அகவல் பாடலிலிருந்து அருள் பெருஞ்சோதி, இந்த அகவல் அருள் பெருஞ்சோதி அகவலிலிருந்து பாடலை பாடி நிறைவு செய்கிறோம்.
அருள் பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்சிவநெறிசார் அருட்பெரு நினைவாள் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றி கபரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றி கபரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஊக்க உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆகமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆகமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆகமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.